எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து mutton biriyani வந்து கறி வந்து அரை கிலோவும் அதுக்கு வந்து பாஸ்மதி அரிசி வந்து மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப்பும் வந்து வச்சு பிரியாணி செய்ய போகிறோம், mutton biriyani. இப்போ வந்து அரை கிலோ வந்து கறியை எடுத்து குக்கரில் போட்டாச்சு. ஒரு ரெண்டரை லிட்டர் குக்கரில் அதில் வந்து தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் ஊற்றிட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரே ஒரு மிளகா வத்தல் எடுத்து பிச்சு போட்டுருங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு அதுக்கப்புறம் அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு அது வந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் கண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு குக்கரில் வந்து எடுத்துக்கோங்க. தீவே வெங்காயம் வந்து அந்த தட்டில் இருக்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை வந்து ஒரு ஒரு கால் கிலோ வெங்காயம் அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு இரநூறு எம் கிராம் தக்காளி எடுத்து அதுலேயும் அந்த சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வெட்டி போட்டுருங்க. இதான் வந்து அரைக்கிறக்குரிய மசாலா. அந்த மசாலா எல்லாம் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆறு பச்சை மிளகாய் வந்து ஒரு கப்புக்கும் அரை கப்புக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையும் இந்த மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு தயிர் வந்து ஒரு கரண்டி ஒரு ஐம்பது கிராம் க சின்ன கரண்டியாக இருந்த கரண்டி மீடியம் கரண்டியை எடுத்துகிட்டு அதில் தயிரை ஊற்றிட்டு அதை எடுத்து மிக்சியில் எடுத்து போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டுட்டு அதை நல்லா வந்து அரைச்சி விட்ருங்க. அரைச்சி இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சது இந்த மாதிரி வந்திருக்கும். இதை எடுத்து அந்த குக்கரில் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கே கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. கறி வந்து அந்த வெந்து வச்ச கறியை வந்து எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அந்த கறி கூட இருக்கிற அந்த தண்ணி சத்து தண்ணியை வந்து தனியாக ஒரு இது கிணத்துல ஊற்றி தனியாக வச்சுருங்க. இந்த வந்து பெரிய கப்புக்கு ஒரு கப்பு வந்து பாஸ்மதி அரிசியும் சின்ன கப்புக்கு ஒரு பாஸ்மதி அரிசியும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு கப்புக்கும் ஒரு அரை கப்புக்கும். இப்போ வந்து எந்த கப்பில் நம்ம வந்து எடுத்தோமோ அரிசியை அதே கப்புக்கு டபுள் the amount வந்து நம்ம வந்து அந்த கோழி அந்த ஆட்டு த இறைச்சியை வந்து அவிச்சதை இதில் வந்து எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ அரிசி வந்து கழுவி வச்சு பாஸ்மதி அரிசி எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணி வந்து அதெல்லாம் ஊற்றி உப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ப பத்து நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆட்டியரில் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதை ஆட்டியரில் வந்து நூறு கிராம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கழுவிட்டு இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. கழுவிட்டு கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து அதை போட்டுருங்க. இது ஏற்கனவே சமைச்சி வச்ச கடாயில் அதில் எண்ணெய் இருந்துச்சுனால அதை அப்படியே சமைச்சிட்றேன். அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த அந்த ஈரலை அதை போட்டு வதக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அதை நல்லா வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. கிண்டி எடுத்துகிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து கிண்ணத்தில் எடுத்து வச்சுருங்க. நன்றி.